வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று ஆரம்பமாகியுள்ளது. ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு வேண்டும் என்பதை ஜனாதிபதி தேர்தல் புறக்கணிப்பின் மூலம் தமிழர்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் விமான பயணத்தின் போது பாதுகாப்பிற்காக சென்ற உலங்கு வானூர்தியொன்று தரையிறக்கப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாகவே ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்குள் பிரதமர் பதவிக்கான போட்டி ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உந்துருளி வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை இன்று நடைபெற்றுள்ளது. தேர்தலில் தாம் வாக்களித்த வேட்பாளர் யார் என்பது பற்றி யாரேனும் ஒருவரிடம் கேட்பதும் சட்டவிரோதமானது என்று தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக ஒன்பது நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உக்ரைனும் ரஷ்யாவும் இருநூறிற்கும் மேற்பட்ட போர் கைதிகளை பரிமாறிக்கொண்டுள்ளனர். நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அறுபத்து நான்கு விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தியாகதீபம் திலீபனின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று ஆரம்பமாகியுள்ளது.
தியாகதீபம் திலீபனின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று ஆரம்பமாகியுள்ளது. தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவினரால் யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபன் அவர்களின் நினைவாலயத்தில் இன்று முற்பகல் தியாகதீபம் திலீபன் அவர்கள் உண்ணா நோன்பினை ஆரம்பித்த நேரமான முற்பகல் ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு ஈகை சுடரேற்றலுடன் நினைவு நாள் நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெற்றுள்ளன. தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் பொன் மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஈகை சுடரினை மாவீரர் ரோஷானின் தாயார் ரத்னசிங்கம் பொற்கொடி ஏற்றி வைத்தார். தியாகி திலீபன் அவர்களின் திருவுருவ படத்திற்கான மலர் மாலையினை முன்னாள் போராளி ஹிட்லர் அணிவித்தார். தொடர்ந்து மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் பலரும் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர். தியாக தீபம் திலீபன் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்து நின்ற இந்திய வல்லாதிக்கத்திடம் ஐந்து அம்ச கோரிக்கைகளான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும், சிறைகளிலும் மற்றும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும், ஊர்காவற் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும் மற்றும் தமிழர் பிரதேசங்களில் புதிதாக காவல் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து நல்லூரின் முன்றலில் உணவு நீராகாரம் இன்றி உண்ணா நோன்பை ஆரம்பித்தார். அவரது கோரிக்கைகள் எதனையும் இந்திய தேசம் செவிசாய்க்காத நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தாறாம் நாள் ஈகைச்சாவை தழுவிக்கொண்டார்.
இவ்வாறான நிலையில் தமிழ் மக்கள் தியாகதீபம் திலீபனின் நினைவு நாட்களை தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வுபூர்வமாக கடைபிடித்து வரும் நிலையில் இன்று அவரது முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாளில் முதலாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தியாகதீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவேந்தல் நாட்களின் முதலாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மட்டக்களப்பு மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றுள்ள இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது தியாக தீபம் திலீபன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு ஈகை சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது.
நன்றி. தொடர்ந்து முன்னாள் போராளி ஹிட்லர் அவர்களினால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு தொடர்ந்து மலர் மாலை அணிவித்தல் நிகழ்வும் மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்வும் இடம்பெறும்.
மலர் தூவ வாருங்கள். ஓடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற வரவோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். இணையேதும் இல்லாத போராடி தீவந்தன் இணையேதும் இல்லாத போராடி தீவந்த நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை மலர்தும் மரவோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள்.
தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான்.
ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு வேண்டும் என்பதை ஜனாதிபதி தேர்தல் புறக்கணிப்பின் மூலம் தமிழர்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும். தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்திற்காக ஒன்று திரள வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று மட்டக்களப்பில் அவர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்களது நிலைப்பாடு ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழர் தேசத்தின் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதேயாகும். இந்த நிலைப்பாட்டிற்கு பின்னால் தமிழ் மக்கள் ஒன்று திரள வேண்டும். அதன் மூலமாக எத்தனை சதவீதமான தமிழர்கள் இந்த புறக்கணிப்போடு ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழர் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் சர்வதேச சமூகத்திற்கு காட்டக்கூடியதாக இருக்கும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
நாங்களும் இந்த தமிழ் தேசியத்திற்காக ஒன்று திரளுங்கள் என்றுதான் நாங்கள் கூறுகிறோம். எங்களுடைய நிலைப்பாடு ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழர் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். இந்த நிலைப்பாட்டுக்கு பின்னால் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் திரளுவார்களாக இருந்தால் அதன் மூலமாக வடகிழக்கிலே வந்து எத்தனை சதவீதமான தமிழர்கள் புறக்கணித்ததன் மூலமாக ஒட்டியாட்சியை நிராகரித்து தமிழர் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு காட்டக்கூடியதாக இருக்கும். ஆகவே நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், பதினைந்து ஆண்டுகளாக ஒட்டியாட்சி வேண்டுமென்றே ஐநா மன்றத்தையும் இந்தியாவையும் ஏனைய சர்வதேச நாடுகளையும் வலியுறுத்தி வந்தவர்களை நீங்கள் நம்ப போகிறீர்களா? உள்ளக விசாரணை போதும், சர்வதேச விசாரணை வேண்டாம், விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்லி உள்ளக விசாரணை என்ற பெயரிலே வந்து இனப்படுகொலை செய்த அரசை பாதுகாத்து பதினைந்து வருடங்களாக செயல்பட்டு வந்தவர்களை நீங்கள் நம்பி அவர்களுக்கு பின்னால் செல்ல போகிறீர்களா? அல்லது பதினைந்து ஆண்டுகளாகவே உள்ளக விசாரணையை நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வை வலியுறுத்தி அதே நேரத்திலே ஒட்டியாட்சிக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிராகரித்து நல்லாட்சி என்ற பெயரிலே வந்த அரசாங்கத்தோடு இணைந்து தயாரிக்கப்பட்ட ஐக்கிய ராச்சிய வரைவையும் அம்பலப்படுத்தி அதை நிராகரித்து தொடர்ந்தும் தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வுக்காக இன்று வரை குரல் கொடுத்து போலீசாருடைய இந்த தம் தாயகத்திலே நடைபெறுகின்ற ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக தொடர்ந்து இந்த போராட்டங்களில் ஈடுபட்டு போலீசாருடைய அராஜகங்களுக்கு முகம் கொடுத்து போலீசாருடைய கைதுகள், துன்புறுத்தல்கள், அவமதித்தல்கள், சிங்கள காடையர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள், அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் முகம் கொடுத்து செயல் உறுதியாக இந்த மக்களுக்காக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பெரிய கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பின்னால் செல்லப் போகிறீர்களா என்கின்ற தீர்மானத்தை எங்களுடைய மக்கள் எடுக்க வேண்டும். இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பின்னால் சென்றால் மாத்திரம்தான், அவருடைய முடிவுகளுக்கு வலு சேர்த்தால் மாத்திரம்தான் இந்த மண்ணிலே எங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பிரகாசமானதாக அமையும். சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் ஒடுக்குமுறைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். நில ஆக்கிரமிப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். பௌத்தமயமாக்கல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இராணுவமயமாக்கல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். பொருளாதார ரீதியான சிங்களமயமாக்கல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். எங்களுடைய தேசத்திலே வந்து நாங்கள் தொழில்துறைகளை கட்டியெழுப்பக்கூடியதாக இருக்கும். புலம்பெயர் தமிழர்களுடைய முதலீடுகளை எங்களுடைய தேசத்தினுடைய அபிவிருத்திக்காக கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய பிள்ளைகள் சிறந்த கல்வியை பெற்று ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக இந்த தேசத்திற்காக தலைநிமிர்ந்து வாழக்கூடியவர்களாக நாங்கள் வளர்த்தெடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். வாழ்வெட்டு கலாச்சாரத்தை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். நீங்கள் கனவு காண்கின்ற ஒரு அழகிய அமைதியான ஒரு தேசத்தை வந்து நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த இது வெறுமனே தமிழ் தேசத்துக்குரியது மட்டுமல்ல. இந்த அரசியலமைப்பு மாற்றம் என்பது வந்து சிங்கள தேசமும் கூட வந்து இந்த ஊழல்களிலிருந்து விடுபட்டு இந்த இனவாதத்திலிருந்து வெளியே வந்து முன்னோக்கி செல்வதற்கு, முஸ்லீம் மக்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதற்கும், மலையக மக்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய சூழலை உருவாக்குவதற்கும் இந்த ஒற்றையாட்சி ஒழிப்பு என்பது.
ஜனாதிபதியின் விமான பயணத்தின் போது பாதுகாப்பிற்காக சென்ற உலங்கு வானூர்தி ஒன்று தரையிறக்கப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விமான பயணத்தின் போது பாதுகாப்பிற்கென செல்லும் உலங்கு வானூர்தியொன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை விமானப்படையின் பெல் நானூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தியே நேற்று நெல்வயல் ஒன்றில் திடீரென தரையிறங்கியது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் விமானப்படையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் நானூற்று பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி பயணத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எப்பாவல பகுதியில் வைத்து திடீரென தரையிறக்கப்பட்டது. இதனால் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என உறுதியாகியுள்ளது. உலங்கு வானூர்தியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஒரு மணித்தியாலத்தின் பின்னர் உலங்கு வானூர்தி கொழும்புக்கு பயணித்ததாக ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாகவே ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்குள் பிரதமர் பதவிக்கான போட்டி ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாகவே ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்குள் பிரதமர் பதவிக்கான போட்டிகள் ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயரும் கண்டி மாவட்ட பிரதான அமைப்பாளரான லக்ஷ்மண் கிரியெல்லவின் பெயரும் தற்போது வரையில் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த இருவரின் பெயரையும் கட்சியின் உறுப்பினர்கள் பகிரங்கமாக அறிவிக்க தொடங்கியுள்ளனர். சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றால் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார பிரதமராக வேண்டுமென கட்சியின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மற்றுமொரு குழு உறுப்பினர்கள் லக்ஷ்மண் கிரியெல்லவுக்கு ஆதரவளித்து வருகின்றனர். இதேவேளை இவர்கள் இருவருக்கும் இடையில் தேவையற்ற போட்டி ஏற்பட்டால் இந்த பதவி மற்றுமொரு மூத்த உறுப்பினருக்கு வழங்கப்படலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உந்துருளி வேக கட்டுப்பாட்டை இழந்த விபத்துக்குள்ளானதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி வட்டக்கச்சி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. இளைஞர் பயணித்த உந்துருளி வேக கட்டுப்பாட்டை இழந்த காரணத்தினாலேயே விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் விபத்து குறித்த விசாரணைகளை அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை இன்று நடைபெற்றுள்ளது.
நாடளாவிய ரீதியில் இன்றைய நாள் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை அமைதியான முறையில் நடைபெற்று நிறைவடைந்துள்ளது. குறித்த பரீட்சைக்கு சுமார் மூன்று லட்சத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது மாணவர்கள் நாடு முழுவதிலும் இருந்து தோற்றியுள்ளனர். அந்த வகையில் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் இன்றைய நாள் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு மாணவர்கள் ஆர்வத்துடன் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தலில் தாம் வாக்களித்த வேட்பாளர் யார் என்பது பற்றி யாரேனும் ஒருவரிடம் கேட்பதும் சட்டவிரோதமானது என்று தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் தாம் வாக்களிக்கும் வேட்பாளர் தொடர்பில் கருத்து வெளியிடக்கூடாதென தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு வெளியிடுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வாக்களிக்கும் வேட்பாளரை பற்றி யாரேனும் ஒருவரிடம் கேட்பதும் சட்டவிரோதமானதென அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தல்களிலும் இவ்வாறானவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக ஒன்பது நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக ஒன்பது நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆணைக்குழுவின் அழைப்பிற்கிணங்க அவர்கள் வருகை தந்துள்ளனர் என அதன் தவிசாளர் ஏ எல் எம் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினெட்டாம் திகதி முதல் அவர்கள் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடவுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைனும் ரஷ்யாவும் இருநூறுக்கும் மேற்பட்ட போர்க்கைதிகளை பரிமாறிக் கொண்டுள்ளனர்.
உக்ரைனும் ரஷ்யாவும் இருநூறிற்கும் மேற்பட்ட போர்க்கைதிகளை பரிமாறிக்கொண்டதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக உக்ரைன் ரஷ்ய போர் தொடர்ந்து வரும் நிலையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் மத்தியஸ்த நடவடிக்கை காரணமாக உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய இரு தரப்பிலிருந்தும் நூற்று மூன்று பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு விடுவிக்கப்பட்டவர்களுள் ஆகஸ்ட் மாதம் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் நுழைந்தபோது சிறைப்பிடிக்கப்பட்ட ரஷ்ய படையினரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு தரப்பும் விடுவிக்கப்பட்ட படையினரின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளனர். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி எங்கள் மக்கள் வீட்டில் இருக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். அதே சமயம் உக்ரைன் நடத்திய சமீபத்திய திடீர் தாக்குதலில் ரஷ்யாவின் எல்லை நகரங்களில் ஐநூறு சதுர மைல் தொலைவை உக்ரைன் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது. இதேவேளை ரஷ்ய படையினரில் சிக்கிய நாற்பத்தைந்து இந்திய படையினர் மீண்டும் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நைஜீரியாவில் படகு கவிழ்ந்த விபத்துக்குள்ளானதில் அறுபத்தி நான்கு விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர்.
நைஜீரியாவில் படகு ஒன்று திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அறுபத்து நான்கு விவசாயிகள் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நைஜீரியாவில் ஜம்பாரா மாநிலத்தில் உள்ள ஒரு ஆற்றிலேயே இவ்வாறு படகு கவிழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேற்கு நைஜீரியாவில் ஜம்பாரா மாநில விவசாயிகள் தங்களுடைய விவசாய பணிகளுக்காக நாளாந்தம் ஆற்றினை கடந்து செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எழுபது பேர் படகில் சென்றபோது திடீரென படகு ஆற்றில் கவிழ்ந்ததில் விவசாயிகள் அறுபத்து நான்கு பேர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.